நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை நேரலையில் காணலாம்.
போவேன், போய் இப்போ இது கலந்தாய்வு முடிச்சுட்டு போய் இறங்கி முடிவு இப்போ போவேன். இப்போ இது ரொம்ப ஆர்வப்படுறாங்கல்ல,
இன்னைக்கு நம்ம காவல் நிலையம் போறோம், காவல் நிலையம் போறோம்.
அது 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 ஆமாம், அவங்க என்னை அவ்வளவு மதிப்பு இல்லை. அந்த அந்த பொ அந்த பொம்பளைக்கு கொடுத்த மரியாதை நமக்கு இல்லை நாட்டில். ஏன்னா இது தேடி போய் வீட்டில் போய் அம்மா தாயே அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நம்ம அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை. அதனால நம்மளை காவல் நிலையத்துக்கு வர சொல்லி தான் விசாரிப்பாங்க. போவேன், போய் எப்படி நான் போய் இறங்க எப்படி ஆறு ஆறரை ஆயிரம் ஆறு மணியை போல் போவேன், உறுதியாக போவேன்.
ஓகே, இன்னொன்னு உங்க மீது பாலியல் குற்றச்சாட்டு வச்சு அந்த நடிகை வந்து உங்களை நேருக்கு நேர் சந்திக்க தயார்னு அவங்க
அதை தான் நானும் கூப்பிடுறேன், த வர சொல்லுங்க அப்படின்னா அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும். அவங்கள வர சொல்லிட்டுல கூப்பிடணும்.
சார், இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட உங்க ஆட்கள் சந்திச்சதா அந்த அவங்க நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க.
எங்கள் ஆட்கள் சந்திக்கணும் இல்லை, சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்க தொடர்புக்கே வரல.
குறிப்பா இரண்டு கோடி ரூபாய் வரை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவுது. அதாவது அவங்களுக்கு, அந்த நடிகைக்கு.
சொல்லிக்கிற வேண்டிய ஏதோ தான் சொல்லிக்கிற வேண்டியதான். நீங்கள் திருமணம் ஆயிடுச்சு, ஏழு முறை கருக்கலைச்சிருச்சு அப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ளே ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையாளன் நானாக தான் இருப்பேன் அப்படின்னா உலகத்தில். அதுலேயே சிறையில் இருந்துக்கிட்டே கருவை கலைக்கிற ஆள் நானாக தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும். முத முதல்ல நீங்கள் அளித்த புகாரில் எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே, ரெண்டாவது புகார்லையும் சொல்லலையே. திருமணமானால் அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும். அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும். எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் ஒரு திருமணம் ஆகலாம். இதிலிருந்து நீங்கள் இதை ஏன் யாருமே கேட்க மாட்டீங்க, என்கிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையாக இருக்குது, ரசிக்கும்படியான ஒரு கதை.
இல்ல, அவங்க எங்களை சந்திச்சா கேட்போம் சார், அவங்களே ஆடியோ வெளியிட்டுறாங்களே.
இங்கெல்லாம் வந்துச்சாங்க, அவங்களே வீடியோ வெளியிட்டுறாங்க.
அப்போ இப்போ நானும் நான் செய்கிறத தப்புன்னு நினைக்கிறேன். அப்போ நானும் இனிமேல் ஒரு ஆடியோ வெளியிடுறேன். ஏங்க நீங்கள் தான் அவர் சொல்கிறாரு, அவங்க பல ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்கிறீங்க நீங்கள். அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன்னு சொல்கிறீங்க. நானே தெருக்கோடியில் நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்ட ரெண்டு கோடி இருக்குது.
இல்ல, இந்த மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்ததுன்றது உண்மையா இல்லையா சார்?
அதில் அதாவது அவங்க வந்து என்னென்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப தொ இதாயிருச்சு. பதினஞ்சு வருஷம் கழித்து சாக போகிறோம் அப்படின்னு எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். சாக போகிறேன் எங்களுக்கு மாதம் மாதம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன். அதை கேட்டால் நீங்கள் கூட காசு கொடுப்பீங்க. போது பாவம் உதவின்னு கேட்கும்போது எது கொடுத்து தொலைக்கிறதா, அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு ரெண்டு மூணு மாதம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு.
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் பெரியார் பற்றி பேசினால் அவங்களுக்கு ஒரு சம்மன் வந்து இன்னைக்கு கொடுக்கறதா வந்து தகவல் வந்திருக்கு.
அது புதுசு இல்லையே, வாங்கிக்கிற வேண்டியதுதான். அது நிறைய வழக்கு போட்டிருக்காங்கல்ல, அதில் அது ஒன்று ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மறுபடி ஏன் கொடுத்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, என்னை பார்க்க அவ்வளோ அவசரப்படுறாங்க, அதுக்காக மறுபடியும் வருது. ஒரு சும்மா ஒரு அவங்க எங்ககிட்டயா மோதுற நீ, நாங்கள் என்ன பண்ணுறோம் பாரு அப்படின்னு. அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வரம் ஒரு முறை தேர்தல் வருது, ஆட்சிகள் மாறி மாறி வருது, மனசில் வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்கிறேன்.
சார், இந்த தொகுதி மறுவரையறை அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நீங்க பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
எந்த கட்சி கூட்டுது?
திமுக அறிவிச்சிருக்காங்க.
இந்த கட்சி அதை கொண்டு வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இந்த கட்சி இன்னைக்கு தொடங்கலையில, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை இருக்குது.
ஐம்பது ஐம்பது.
அப்பவே எதிர்த்து.